மந்திரமாவது நேரே வானவர் மேலது நேரே சுந்தர மாவது நேரே துதிக்கப்படுவது நேரே. தந்திரம் ஆவது நேரே சமயத்தில் உள்ளது நேரு செல்துவர் வாயுமை பகல் தேரு ஆலவாயான் திருநீரே. nammadoctor நிகழ்ச்சியின் வழியாக அவ்வப்போது உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி தான். ஏன்னா நாங்கள்லாம் திருமுறையே வாழ்வியலாக கொண்டு வாழ்ந்து வருகின்ற ஒருவர் அல்லவா. அதனால் எவ்வளவு பலனடைந்தோம் அப்படிங்கிறது நாங்கள்லாம் அனுபவித்தது ஒன்று. பஞ்சபூதங்களான நமது உடம்பு என்று சொல்வார்கள். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நாம் நிலத்திலே உட்கார்ந்து இருக்கின்றோம், ஆகாயம் மேலே இருக்கிறது, மிச்சம் மூன்று உடம்பில் இருக்கிறது. நீர் இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, காற்றும் இருக்கிறது. நம்ம உடம்பு மூணு. நீர், சில பேர் உங்களுக்கு நீர் உடம்புப்பா அப்படிம்பாங்க, உனக்கு வெப்பு உடம்பு, இன்னொரு காற்று நம்ம சுவாசிக்கின்றது. நாம் சற்று கொஞ்ச நாளைக்கெல்லாம் முன்னாடி பார்த்தோம்னா மருத்துவர்லாம் கைப்பிடிச்சு பார்க்கறது, நாடி பிரித்து பார்த்தல் என்று சொல்வார். இப்போல்லாம் அந்த ஸ்டெதாஸ்கோப் வச்சு பார்க்குறதெல்லாம் அப்போல்லாம் கிடையாது. நாடி பிடிச்சி பார்த்து உங்களுக்கு இந்த நீருடைய தன்மை ஜாஸ்தி இருக்குது, நெருப்பினுடைய தன்மை, காற்றினுடைய, அதை வச்சு அவங்க கணக்கிட்டு அந்த மருந்தை கொடுத்தாங்க, சரியாயிருந்தது. அதேமாரி உடலில் வெப்பம் மிகுதியானால், வெப்பம் மிகுதியாக ஆக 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 அதனுடைய தன்மையை கொடுத்து விடும் இந்த வெப்பமானது. நம்ம வெப்பம் ஜாஸ்தியாக போச்சுன்னா உடலில் வயிற்று வலி வருகிறது. வயிற்று வலி வந்ததுன்னா எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. வயிற்று வலி வந்ததுன்னா என்ன பாடுபடுவோங்கிறது தெரியும். அந்த வயிற்று வலி அதையே இன்னும் ஜாஸ்தியாக போச்சுன்னா பித்தம் ஜாஸ்தியாக போகுதும்பாங்க. பித்தம் ஜாஸ்தியாக போச்சுன்னா காலில் நடக்க முடியாமல் பித்த வெடியெல்லாம் வர ஆரம்பிக்கும். இதற்கெல்லாம் மருந்து நாம் இப்போ தற்காலிகம் டாக்டர்லாம் போகிறோம் அப்படின்னு. nammadoctor மருத்துவர் அவர் ஒருத்தர் இருக்கார், பெரியவர். மருந்து அவை மந்திரம் மறுமை நெறியவை மற்றும் எல்லாம் மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை. எவ்வளோ சொல்லி வச்சிருக்காரு. அதாவது மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர் என்றெல்லாம் திருநீரை எடுத்து கொடுத்த அந்த காலத்துலலாம் அவ்வளோதான். இன்றைக்கும் எனக்கு நன்றாக தெரிந்த ஒன்று, எனது பெரியம்மா, எங்கள் பெரியப்பாவோட சம்சாரம், அவங்க ஒரு தெய்வ வழிபாட்டில் ரொம்ப ஒருத்தர். அந்த தெய்வ அந்த தெய்வ வழிபாட்டில் என்னன்னா, எந்த நோயானாலும் மருத்துவரிடம் செல்லக்கூடாது. அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, காலையில் 108 ஜுரமாக இருந்தாலும் டிகிரி காலையில் தலை முழுவணும், சாயங்காலம் தலை முழுவணும். அவங்க என்ன ஒன்றும் இல்லை, தண்ணியில் கொஞ்சம் உபூதியை போட்டு அதை கலக்கி குடிச்சிருவாங்க. இதுதான் மருந்து. அன்றைய காலத்துக்கு அது சரியாக இருந்தது. அவங்க நினைச்சது அப்படி தான் இருக்கணும்னு இருந்தாங்க, அப்படி நினச்சாங்க, அது சௌரியம் அடைஞ்சாங்க. நமக்கு அந்த அளவுக்கு பொறுமை என்பது தற்காலத்தில் மிக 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 குறைவு. அதனால் நம்ம உடனே உடனே மனுஷன் நினைக்கிறான், உடனே இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகணும்னா உடனே பறக்கிறான், உடனே அங்கே போகணும் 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 போகணும், நடந்து போய் முடியலையா உடனே ஆட்டோ பிடி, உடனே ஆட்டோ இல்லையா உடனே காரை பிடி, எவ்வளோ ஆக அந்த அதை தான் சொல்ல, பரபரக்க வேண்டாம் பலகாலம் சொன்னேன்கிறார். ஏன்னா என்ன நடந்துருப்போம், இதனால் டென்ஷன் கூடுது, உடனே டென்ஷனாக பிபி ஏறுது, உடனே மயக்கம் கொடுக்கிறது, இதெல்லாம் நடக்கின்ற ஒன்று. இதெல்லாம் இல்லாமல் நாம் தேர்க்கலாமே. அப்படி இந்த வயிற்று வலி இதெல்லாம் ஜாஸ்தியாக வெப்பு நோய். அந்த காலத்திலே அரசனை பொழியோ குடிகளை வழிங்கிற மாதிரி அரசனுக்கே இந்த சூட்டு நோயான வெப்பு நோய் வந்து விடுகிறது. அரசனுடைய மனைவி அவ சைவ நெறி தழைத்துவோங்க மிக சைவத்துறை விளங்கன்னு சொல்கிற மாதிரி அவ அப்படி இருக்கின்ற போது அரசன் வந்து வேறு நெறியை கடைபிடிக்கும் பொழுது தான் இந்த நெறின்னு சொன்னால் சிரச்சயம்தான், மனைவியாக இருந்தாலும் அரசியாக இருந்தாலும் அந்த அளவில் பேசாமல் இருக்க. இன்னொரு ஊருக்கு அருளால் பெருந்தகையான சம்பந்த பெருமாள் வரும்போது அவரை அழைத்து கொண்டு வர சொல்லி சேவகர்களை அரசனுக்கு தெரியாமல் அனுப்பிச்சு வைக்கிறான். அவங்கெல்லாம் மதுரைக்கு வர்றாங்க. அங்கே அரசன் வெப்பு நோயால் படுத்திருக்காரு. அவங்களுடைய சைவ நெறி மாற்றமாக அவங்க ஒரு பக்கம், நம்ம சைவர்கள் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் அவங்க அவங்களுடைய மதத்தினுடைய ஒரு இதை வச்சு பண்ணுறாங்க. ஒரு காலகட்டத்திலே நம்ம ஞானசம்பந்த பெருந்தகை அந்த செய்த பக்கங்கள் மிகவும் சுஸ்தமாகிவிட்டது. மற்றொரு பக்கத்திலே அவர்கள் செய்தவது எல்லாம் சேர்ந்து அந்த பக்கம் போயிடும். அரசன் அப்போதுதான் உணர்ந்தான் தன்னுடைய தவறை. ஞானசம்பந்த குழந்தையை இதையும் தாங்களே சரி செய்து விடுங்கள் என்று சொல்லி அந்த பக்கத்தையும் அவரே சரி செய்து சொன்னதாக பாடலை பாடி, அந்த பாடலை பாடி நிறைவு பெற்றவுடன் எல்லாம் சௌரியமானது. இன்றும் அடியார் பெருமக்கள் நிறைய பாடிக்கொண்டிருக்கின்ற ஒரு பதிகம். மல்திரமாவது நேரே வானவர் மேலது நேரே சுந்தர மாவது நேரே துதிக்கப்படுவது நேர தல்திரம் ஆவது நேரே சமயத்தில் உள்ளது நேர் செல்துவர் வாயுமை பகல் தேரு ஆலவாயான் திருநீரே. இதில் தான் இதை சொல்றார். ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினெல்லாமும் பூசுர ஞான சம்பந்தன் சேற்றி தென்னன் உடல் உற்ற தீப்பிணி ஆயின தீர. தீப்பிணி கடைசியில் வெப்பு நோயாக தான் வந்து அந்த தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே பாடு. அந்த காலத்தில் நடந்திருக்கும். அதையொட்டி அடியார்களுடைய சமூகமானது தொடர்ந்து இன்னைக்கு பாருங்கள், எல்லா கோயில்லையும் ஓதுவாமூர்த்திகள் இருக்கும்போது அவர்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா இதைத்தான் சொல்லுவாங்க. இந்த இந்த பாடலை படிங்க, இது சரியாகும். இந்த இந்த பாடலை சரியாகும்னு மனசோடு நினச்சி பாடணும்னா நிச்சயமாக சரியாகும். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஏன்னா எங்களுடைய குடும்பம்லாம் திருமுறை வாழ்வியலாக கொண்ட குடும்பம், அதில் அனுபவித்து வருகிறோம். அதனால் அந்த தன்மை எல்லோரும் இந்த சுகத்தை அடைய வேண்டும் என்ற ஒரு காரணத்தினாலே இந்த nammadoctor இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நீங்கள்லாம் கலந்து கொண்டு இதில் எல்லாத்தையும் பெற வேண்டும். தொகை தரும் 16 பேரும் தந்தருளே நீ சுகானந்த வாழ்வு என்று அபிராமி பட்டர். எல்லாரும் எல்லாம் பெற்று எந்த விதமான நோயின்றி நல்வாழ்வு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.